ஹலோ, இன்னைக்கு டிஃபனுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் விஜய் பாலாங்கிறவா வந்து கத்திரிக்காய் புளி பஜ்ஜி பண்ணி காட்டுங்கோ அப்படின்னு கேட்டிருந்தா. சரி, நம்ம இன்னைக்கு நாங்கள் தோசை வாக்கலான் இருக்கோம், அதுக்கு ஒன்றா தொட்டுக்க அதை பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு சரி அது பண்ணும்போது எல்லாருக்குமே காட்டலான் இருக்கேன். இப்போ அந்த புளி பஜ்ஜி நான் நினைக்கிறேன் பாஜின்னு வா, பொதுவாக ஹிந்தி கராலா இல்லையா தொட்டுக்கிற சைட் டிஷ்ஷை அது நாளடைவில் பஜ்ஜின்னு ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன் நான். அதான் ரீசனாக இருக்கும்னு. இதை வந்து நம்ம வந்து தோசை, இட்லி, அப்புறம் arisi upma, வெண்பொங்கல் இதுக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாம் ஸ்மாஷ் பண்ணிவிடுவோம் வேக விட்டு, அவ்வளோதான் வதக்கி ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இப்போ பாருங்க, இதுக்கு நான் வந்து இந்த டெல்லி கத்திரிக்கான்னு வரல, இது கிடைச்சிது, அதனால இதை வாங்கியிருக்கேன். ஏன்னா இதுல விதையெல்லாம் இருக்காது பாருங்க. இது மாதிரி விதை இல்லாத கத்திரிக்காய், நார்மல் நம்ம கத்திரிக்காய் கூட போட்டுக்கலாம், விதை இல்லாத வச்சுக்கோங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் டேஸ்ட். அதுக்கு தான் ஒரு 2 உருளைக்கிழங்கு, அதோட 2 வெங்காயம், இதை பாருங்க ஒரு சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு பெருசாக ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதுக்கு இது பாருங்க, ஆல்ரெடி இதுல புளி இருக்கும், தக்காளி நம்ம நாட்டு தக்காளி தானே போட்டிருக்கோம், அதில் புளிப்பு இருக்கும். கொஞ்சோண்டு அரைநெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, வாசனைக்கு ஒரே ஒரு மிளகா தாளிச்சு கொட்ட போறேன், உப்பு, குழம்பு மிளகா அப்படி. அப்புறம் தாளிச்சு கொட்டை எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஜீரகம், பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சப்பொடி. அப்புறம் இதுக்கு நான் சும்மா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. பயத்தம்பருப்பு, துவரம்பருப்பு கூட காலம்புல போட்ட பருப்பு மீந்தா கூட அதை போட்டுக்கலாம். ஏதோ துவரம்பருப்போ அல்லது பயத்தம்பருப்போ போட்டுக்கோங்க, அவாவா சௌரியம். கொஞ்சம் வெந்தயப்பொடி இறக்கச்சேன், அவ்வளோதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்போ இந்த காயெல்லாம் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க, ஆரம்பிக்கிறேன். இந்த கரிகாலெல்லாம் நெருக்கின்னு வந்துட்டேன். இந்த பருப்பை பாருங்க, ஒரு முறை வாஷ் பண்ணியிருக்கேன். தக்காளி கட் பண்ணியாச்சு, வெங்காயம் கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கலாம், ஏன்னா எல்லாம் ஸ்மாஷ் பண்ண போகிறோம். பச்சை மிளகா, கத்திரிக்காய், இந்த உருளைக்கிழங்கு எல்லாம் நெருக்கின்னு வந்தாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இந்த ப்ரெஷர் பேன்லேயே தான் பண்ண போகிறேன், நீங்களும் அப்படியே பண்ணிக்கலாம் டேரெக்டாக. இதுக்கு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுருக்கேன். கடுகை போட்டுடணும், உளுத்தம்பருப்பு, மிளகா, இந்த ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன், வெங்காயம், பச்சை மிளகா, புளி கூட அப்படியே போட்டுடலாம் நம்ம. இல்லை கரைச்சி விட்றவா வேணும்னா கரைச்சி விட்டுக்கோங்க. பருப்பை போட்டு விட்றேன், தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, உப்பு, சாம்பார் பொடி இருக்கு பாருங்க, ஆற்றுல வச்சுருக்க குழம்புல அப்படிதான், பெருங்காயம், மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன், கருவேப்பிலை 4, அப்புறம் பச்சையாக கொஞ்சம் போட்டுக்குவோம். இந்த தண்டாக இருக்கிற கொத்தமல்லி எல்லாம் அதை போட்டு ஜலம் கொஞ்சம், நான் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ஜலம் விட்டுருக்கேன். ஏன்னா இந்த பருப்பு அடியில் வேகணுமோ இல்லையோ, அதுக்காக தான். காயெல்லாம் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இந்த பருப்பெல்லாம் அப்படியே பண்ணலைன்னா அடியில் போயிடும். ஆசி பருப்பு தான் நிமிஷமாக வந்துடும். உருளைக்கிழங்கெல்லாம் அடியில் தள்ளணும். கத்திரிக்காய், தக்காளி அதெல்லாம் ஈஸியாக மேலாக இருந்தால் கூட வந்துடும். இப்போது எல்லா சாமானையும் போட்டாச்சு. இன்னும் இறக்கிட்டு தான் இந்த வெந்தய பொடியும் மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவ போகிறேன். மற்றபடி எல்லாம் போட்டேன்.
இதை மூடியை போட்டு நல்லா 4 சவுண்டை விட்டுருவோம். நல்லா வேகட்டும். ஸ்மாஷ் தான் பண்ண போகிறோம், அதனால நல்லா வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை நான் ஒரு 5-6 சவுண்டு விட்டுட்டேன். இல்லை நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை இந்த ஸ்மாஷராலேயோ நிறைய ஜலம் இருந்தால் அதை வடிச்சிருவோம். இது மட்டா இருந்தாக்க அப்படியே பண்ணிடலாம். மத்தாலேயோ நான் ஆனால் இதால் மிக்சியில் போட்டு அடிக்காதீங்கோ, ரொம்ப உருவே தெரியாமல் ஆகிடும். இது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெரியணும், உருவும் தெரியணும், அதே சமயம் சேர்ந்தா மாதிரியும் இருக்கணும். அதுக்கு தான் அந்த ஸ்மாஷர் நல்லா இருக்கு பண்ணுறதுக்கு, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் உரு தெரியட்டும். எவ்வளோ ஜலம் வேணுமோ அந்த அளவுக்கு அவ அவளுக்கு தக்கினது விட்டுக்கோங்க. இப்போ சாப்பிட போறோம்னா இது கொஞ்சம் அப்படியே தளர அப்படியே சரியா இருக்கு பாருங்க, ஒரு சேறு பதமா அப்படியே வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் நாழியாக ஆக இது கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுன்னா வெந்நீரை விட்டுக்கோங்க. இது அப்படியே சும்மா ஒரு கொதி, அவ்வளோதான். இதில் பாருங்க, வெந்தய பொடி ஒரு சிட்டிக்கை, வாசனையாக நன்னா இருக்கும், அதுக்கு தான். அப்புறம் பச்சையா கொத்தமல்லி கருவேப்பிலை இறக்கச்சே போட்டோம்னா இன்னும் மணமாக இருக்கும் பாருங்க. நெய் பாருங்க, சும்மா ஒரு அரை ஸ்பூன் விட்டுருக்கேன், அவ்வளோதான். அவ்வளோதான், கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. இப்போ இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி வந்து ரெடி ஆயிடுத்து. இதை வந்து நாங்கள் இன்னைக்கு தோசையோட நான் பரமாறலான் இருக்கேன், அதை உங்களுக்கு காட்டுறேன். சிலர் வந்து சோம்பு வாசனை பிடிக்கிறவா இதுல சோம்பு கூட தாளிச்சுப்பா, அது வேணுங்கிறவா போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு போடலை. அதை சோம்பெல்லாம் போடும்போது உங்களுக்கு சப்பாத்திக்கு நல்லா இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. அப்படி வேணுங்கிறவா சோம்பை போட்டுக்கோங்க. அடுத்து தோசையை வாக்க வேண்டியதுதான். பார்த்தீங்களா, தோசையும் கத்திரிக்காய் பஜ்ஜியும் ரெடி. எல்லாரும் இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் தானே. எப்ப பாரு நம்ம வந்து ஒரு குருமா ஒரு சட்னி ஏதோ பண்ணிட்டு இருக்கோம், இது ஒரு நாள் பண்ணி கொடுத்தா சாப்பிடுவா. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல போடுங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.